போலி அரசியலை உடைத்த rahul gandhi. Bharatiya Janata கட்சியின் பிரச்சார பீரங்கி rahul gandhi மீண்டும் சிக்ஸரா விளாசி இருக்காரு. மனுஷன் என்ன அழகா பேசுறாரு, சும்மா ஒவ்வொரு பாயிண்டா புட்டு புட்டு வச்சாரு பார்க்கணும். இந்த சிஸ்டம் எவ்வளவு கொடுமையான சிஸ்டம் என்பதை அழகாக வர்ணித்த rahul gandhi கடைசியில் மண்டை மேல இருந்த கொண்டைய சுத்தமா மறந்து போயிட்டாரு. ஹரியானாவில் rahul gandhi அவர் பேசிய போது, இந்த சிஸ்டத்தில் தான் பிறந்தது முதல் இருக்கின்றேன், இந்த சிஸ்டத்தை உள்ளிருந்து நான் புரிந்து கொண்டிருக்கிறேன், இந்த சிஸ்டம் எப்படி வேலை செய்கிறது என்பதை என்னிடமிருந்து மறைக்க முடியாது, எப்படி வேலை செய்கிறது, யார் யாருக்கெல்லாம் ஆதரவாக இருக்கிறது, எப்படியெல்லாம் அவர்களுக்கான காரியங்களை சாதிக்கும், யாரை அது காப்பாற்றுகிறது, யாரை அது எதிர்க்கும், இவை எல்லாமே எனக்கு தெரியும். காரணம், நான் அந்த சிஸ்டத்தில் இருந்தே தான் வந்திருக்கிறேன் என்று உண்மையை உடைச்சு கூறினார். மேலும் தொடர்ந்து அவர், என்னுடைய பாட்டி பிரதமராக இருந்தபோது, என்னுடைய தந்தை பிரதமராக இருந்தபோது, மன்மோகன் சிங் அவர்கள் பிரதமராக இருந்தபோதெல்லாம் நான் பிரதமரின் வீட்டுக்கு சென்றிருக்கிறேன். அதனால் சிஸ்டம் எப்படி வேலை செய்கிறது என்பது எனக்கு உள்ளிருந்தபடியே தெரியும். ஒரு விஷயம் என்னால் சொல்ல முடியும், இந்த சிஸ்டம் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு எதிரானதாக அமைந்துள்ளது என்று நரம்பு புடைக்க பேசி பொங்கி எழுந்துள்ளார் ராகுல். கூடியிருந்தவர்கள் எல்லாம் அதை கேட்டுவிட்டு மண்டைய மண்டைய ஆட்டிட்டு சிஸ்டம் சிஸ்டம் என்று இவர் கூறியதெல்லாம் 10 வருடத்திற்கு முன்னாடி இருந்த சிஸ்டத்தை பற்றி தானே கூறுகிறார். மன்மோகன் சிங் அவர்கள் பிரதமராக இருக்கும் வரை அந்த சிஸ்டத்தை உள்ளிருந்து கவனித்த rahul gandhi அது தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு எதிரானதாக இருப்பதாக கூறுகிறார். மோடி அவர்கள் வந்த பிறகு இவர் சிஸ்டத்தின் பக்கமே இல்லை. அப்படி என்றால் congress எவ்வளவு ஒரு கேவலமான சிஸ்டத்தை கட்டமைத்து வைத்துள்ளது என்பதை ஒப்புதல் வாக்கு மூலமாக கொடுத்துள்ளார் ராகுல். தலைவா, நீ பலே ஆளுப்பா. சிஸ்டம் சிஸ்டம் என்று சொல்லி சொல்லியே ஒட்டுமொத்த காங்கிரசின் கேடுகட்ட சிஸ்டத்தையும் வண்டவாளம் ஏற்றி சந்தி சிரிக்க வச்சிட்டீங்க. உங்களை மாதிரி ஒரு பிரச்சார பீரங்கியின் சேவை நாட்டுக்கு மட்டுமல்ல பாஜகவுக்கும் தேவை. ஆனால் rahul gandhiயை கூட விட்டுடலாம். சொந்த கட்சியையே கழுவி ஊற்றிய rahul gandhi பேச்சுக்கு ஃபயர் விட்டு கொண்டிருக்கும் congress தொண்டர்களையும் நம்ம ஊர் உடன்பிறப்புகளையும் நினைத்து பார்த்தால் ரொம்ப சிரிப்பா இருக்கு. சிஸ்டத்தை பத்தி எவ்வளவு அழகாக விளக்குகிறார் ராகுல் என்று பறந்து பறந்து ரைட்டப் போட்டுக் கொண்டிருக்கிறார்கள் உடன்பிறப்புகள். டே பரமா, கொஞ்சமாச்சும் சொல்லியிருக்காங்கடா படிங்கன்னு. நியாயமா இதுக்கெல்லாம் பாஜக தான் ஃபயர் விடணும். யாரு சாமி இந்த ராகுல்? பாரத பிரதமர் narendra modi அவர்களுக்கு ஆதரவாக இப்படி ஓடி ஓடி உழைக்கிறாரே.